சுக்ரீவன் வாலியோடு போரிடுவது பற்றி தன்னுடைய அமைச்சர்கள் எல்லாரையும் அழைத்து அவன் ஆலோசனை நடத்துகிறான். அப்படி ஆலோசனை நடத்தும் பொழுது அவனுடைய மந்திரிகளில் முக்கியமானவனாக விளங்கக்கூடிய அனுமனையும் அவன் கலந்து ஆலோசிக்கிறான். ராமனை பற்றிய ஆற்றலை சுக்ரீவன் சந்தேகப்படுகிறான். என்றால் வாலி மிகச்சிறந்த வீரன், அப்படி ஆற்றல் உள்ளவனாக விளங்கக்கூடிய வாலியோடு பொருந்தும் பொழுது அதற்கு தகுதியானவர்களாக இருந்தால்தான் வாலியை வெற்றி கொள்ள கொள்ள முடியும் என்று நினைக்கிற காரணத்தினாலே வந்திருக்கிற ராமனால் அது முடியுமா என்ற அச்சம் அவனுடைய உள்ளத்திலே ஏற்படுகிறது. அப்போ அனுமன் அதற்குரிய விளக்கங்களை தருகிறான். நீ நினைப்பதைப் போல இவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இவனுடைய கையிலும் காலிலும் சங்கு சக்கரம் என்ற இரண்டு குறிகளுமே உள்ளன. இப்பேற்பட்ட இலக்கணங்கள் யாவருக்கும் இருப்பது இல்லை. எவருக்குமே இம்மாதிரியாக சங்கு சக்கரம் என்ற இரண்டு குறிகளும் கை கால்கள் என்ற அளவிலே இருப்பது இல்லை. அதனாலே இவர் வந்திருக்கக்கூடிய ராமன் திருநெடுமாலுடைய அவதாரம்தான் இங்கு வந்திருக்கிறான். இங்கே தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக இங்கே உதித்திருக்கக்கூடிய அவதாரம் என்பதாக எடுத்துச் சொல்லுகிறான். சங்கு சக்கர குறி உள தடக்கையில் தாளில் எங்கும் இத்தனை இலக்கணம் யாவர்க்கும் இல்லை. செங்கண் விற்கரத்து ராமன் அத்திரு நெடுமாலி. மகாவிஷ்ணுவே ராமனாக பிறந்திருக்கிறான். இங்கு உதித்தனன் ஈண்டு அறம் நிறுத்துதற்கு இன்னும் என்று எடுத்துச் சொல்லுகிறான். அதாவது இறைவனுடைய அவதாரம்தான் ராமன் என்று உணரக்கூடிய மற்றொரு பாத்திரமாக அனுமன் விளங்குகிறான். பெரியாழ்வாரும் திருமொழி பாசுரத்திலே இதே அடையாளங்களை கூறுகிறார். நெய்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் என்று குறிப்பிடுவார்கள். அதே போல மிதிலை நகரத்துக்கு விஸ்வாமித்திரனாலே அழைத்து வரப்பட்டு அங்கே ராமனும் இலக்குவரும் வருகிற பொழுது அந்த வில்லை ஒடிப்பதற்கு, வில்லை நான் ஏற்றுவதற்கு இவரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்று எண்ணும் பொழுது அந்த மக்கள் பேசிக்கொண்டார்களாம், மகாவிஷ்ணுவே வந்து செய்தால்தான் முடியும், சங்கொடு சக்கரம் தரித்த அச்சிங்க ஏறு அல்லனேல் யாரால் இந்த வில்லை வளைக்க இயலும் என்று அந்த நாட்டு மக்கள் பேசிக்கொண்டார்களாம். அப்படி அடையாளங்களை தெரிந்திருக்கிற காரணத்தினாலே அனுமன் சொல்லுகிறான், இவன் சாதாரணமான மனிதர் அல்ல, இது ஒரு அவதாரம், மகாவிஷ்ணுவனுடைய அவதாரம். இறைவனை இந்த இடத்திலே வந்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக பூமியில் அவதரித்திருக்கிறான் என்று சொல்லுகிறான். மேலும் சொல்லுகிறான், மிக பழமையானதும் மிக உறுதியானதுமான சிவதனுசிதியே முறியும்படியாக செய்தவன். இன்னும் சொல்ல போனால், என்னுடைய தந்தை எனக்கு ஒரு அடையாளம் சொன்னார். நீ யாரை காணும் பொழுது உன்னுடைய மனமானது உருகுமோ அவன்தான் இந்த இறைவன், அவன்தான் விஷ்ணு, அவன்தான் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு அவனுக்கு தொண்டு செய் என்று எனக்கு அடையாளம் சொன்னார் என்னுடைய தந்தை. அப்பேற்பட்ட திறமை உள்ளவன் இங்கே வந்திருக்கிறான் என்ற காரணத்தினாலே நான் சொல்லுகிறேன், இவரையே உன்னுடைய துணையாக கொண்டு வாலியிடம் இருந்து உன்னுடைய மனைவியை எடுப்பதற்கும், அதே போல இந்த அரசிலே நீ மீண்டும் ஆட்சி செய்வதற்கும் இறைவனாக விளங்கக்கூடிய ராமனையே உன்னுடைய துணைவனாக கொள்வது நல்லது. இன்னும் உனக்கு ஐயம் இருக்குமானால் வேறு ஒன்று செய். நம்முடைய காட்டிலே மிக பழமையானதும் உறுதியானதுமான விளங்கக்கூடிய மராமரம் இருக்கிறது. அந்த மராமரத்தை, ஒரே ஒரு மரத்தை இந்த ராமன் அம்பு விட்டு துளைப்பானேயானால் அதிலிருந்து ராமனுடைய ஆற்றல் என்ன என்று நீ புரிந்து கொள்ள முடியும் என்று எடுத்துச் சொல்லுகிறான். மேலும் சொல்லுகிறான், அப்படியானால் இப்பொழுதே போய் கேட்க வேண்டும் என்று சுக்ரீவனை உற்சாகப்படுத்த சுக்ரீவனும் அங்கு சென்று, பெருமானே, நீங்கள் இந்த மராமரத்தினை ஒன்றினை உங்களுடைய அம்பினாலே துளைத்து காட்ட வேண்டும் என்று சொல்கிறான். ஏனென்றால் என்ன சொன்னான் அனுமான்? அருமரங்கள் ஏழில் ஒன்று உருவ இந்நெடியோன் பொறிகொள் வெஞ்சிரம் போவது காண். எப்பேற்பட்ட ஆற்றல் உடையவனாக ராமன் இருக்கிறான் என்பதை இந்த மராமரங்களை எய்துவதன் மூலம், அதை துளைப்பதன் மூலம் நீ புரிந்து கொள்ளக்கூடும் என்று எடுத்துச் சொல்கிறான். அப்போ அந்த சுக்ரீவன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த மராமரங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து தன்னுடைய அம்பினை விடுகிறார். அம்பினை விட்டா அது ஒரு மரத்தை இல்லை, அங்கே இருந்த ஏழு மரங்களையும் துளைத்தெடுக்கிறது. அப்படி பார்த்த உடனே ஆச்சரியப்படுகிறார்கள். எப்படி ஏழு மரங்களையும் உருவித்து எப்பேற்பட்ட ஆற்றல் ராமனுடைய அம்புக்கு. ஏழு மாமரம் உருவி கீழ் உலகம் என்று இசைக்கும் ஏழும் ஊடுபுக்கு உருவி பின் உடன் அடுத்து என்ற ஏழு இலாமையால் மீண்டது அப் ராகவன் பகழி. ஏழு கண்டபின் உருவமால் ஒழிவது அன்று என்று அவர்கள் நினைத்தார்கள். ஏழு என்று சொல்லப்படக்கூடிய எல்லா விதமான பொருள்களும் நடுங்க ஆரம்பித்து விட்டன. ஏழு கடலும் ஏழு வகையான உலகங்களும் ஏழு வகையான மலைகளும் ஏழு ரிஷிகளும் சூரியனுடைய ஏழு குதிரைகளும் சப்த கன்னிமார்களும் எழுபர் என்று இருக்கிற காரணத்தினாலே தங்களுக்கும் ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று எண்ணத் தொடங்குகிறார்கள். ஏழு வேலையும் உலகம் மேல் உயர்ந்தன ஏழும் ஏழு குன்றமும் ரிஷிகள் எழுபரும் புரவி ஏழும் மங்கையர் எழுபரும் நடுங்கின என்ப ஏழு பெற்றதோ இக்கணக்கு இலக்கம் என்று எண்ணி. ஐயோ, ஏழு என்று இருந்தால் அதை எல்லாவற்றையுமே இந்த அம்பானது தொலைத்து விடுமோ என்று அஞ்சக்கூடிய அளவுக்கு ராமபிரான் விட்ட அம்பானது ஏழு மராமரங்களையும் துளைத்துச் சென்றன. அதைத்தான் பிள்ளை பெருமாளையங்கர் மிக அருமையாக திருவரங்க மாலையில் குறிப்பிட்டார். மாதவர் உம்பர் பெருமான் வலி உணரா. ராமபிரானுடைய பெருமை ஆற்றல் என்ன என்று உணராத தாதபன் மைந்தன் அயிர்த்த அந்த நாள், சுக்ரீவனானவன் தயங்கிய அந்த நாளிலே இலக்காய நெடும் பாதம் பாதப மேழும் உடன் நெடுங்கணை பட்டு உருவ பூதலம் ஏழும் ஏழு பாதலங்களும் புண்படவே என்று அருமையாக பிள்ளை பெருமாளையங்கார் திருவரங்கமாலையிலே குறிப்பிடுகிறார். அப்பேற்பட்ட ஆற்றலை ராமபிரான் வெளிப்படுத்திய பின்னாலே அங்கே சுக்ரீவன் முழுமையான திருப்தி அடைகிறான்.